அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வாய்மூடி கைகட்டி வெற்றி அண்டு லாபம் அடைவோம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். வாய்மூடி கைகட்டி வெற்றி அண்டு லாபம் அடைவோம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே இருந்த புரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் வாயில் பேச்சில் கவனம் தேவை அண்ட் முயற்சியிலையும் கவனம் தேவை. அதனால தான் கைகட்டின்ட்டேன். பெரிய அளவுக்கு விளையாடக்கூடாது, அப்படியே லேசாக தான் விளையாடணும். வர்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், வெற்றி லாபம் கிடைக்கும். பேசுனீங்க பிரச்சனை, பெருசாக முயற்சி பண்ணீங்கன்னாலும் பிரச்சனை அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் ஆட்சியாக இருக்கார், அது நல்லது. இருந்தாலும் இரண்டில் ராகு எட்டில் கேது இருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். பார்ட்னர் வழி முறிவு, பிரிவு, சிக்கல்கள் அதெல்லாம் ஏற்படுத்தும். ஏன்னா அதுபடி ராகு பேச வைப்பார், ஏதோ வம்பளக்கிற மாதிரி சிக்கல் பண்ணுற மாதிரி பேச வைப்பார். அதனால தான் வாய் மூடின்ட்டேன். அண்டு மூன்றாம் இடத்துலையும் இரண்டு பதினொன்று கூடிய அந்த குரு பகவான் இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான். அப்போ முயற்சியிலையும் கவனம் தேவை. முயற்சி பண்ணக்கூடாது, மேக்சிமம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வர்றதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாக்கா ரொம்ப நல்லது. அப்போ தான் லாபம் கிடைக்கும். ஏன்னா லாபத்தை கொடுக்க கொடுக்கறதுக்கு பதினோராம் இடத்துல உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதியான புதன் அண்ட் சுக்கிரன் ரெண்டு பேருமே பதினொன்றில் இருக்கார். பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். பேராசையாக நினைக்கிறது கூட நிறை நிறைவேறும். நீங்கள் பெரிய அளவு ஏதாவது முயற்சி பண்ணி ஆ ஊனு ஓவராக ரியாக்ட் பண்ணிங்கன்னா தான் சிக்கலாயிடும், பிரச்சனையாயிடும், பாதகமாக மாறிடும்.
ஏன்னா புதனும் பார்த்தீங்கன்னா ஐந்து எட்டு குடையவனாக வரான். அண்ட் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது குடையவனாக வரான். அவன் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறான். ஸோ ஐந்தாம் இடத்ததிபதியே எட்டுன்னு அந்த நெகட்டிவான பாவத்துக்கும் வருது. பூர்வ பாக்கியாதிபதியே உங்களுக்கு பாதகாதிபதியே வரான். அதனால் பெருமை பெற்றுவது, பெருசாக இது பண்ணிக்கிறதெல்லாம் பண்ணிங்கனாலும் லாபம் கெடும். உணர்ச்சி வசப்பட்டு இது பேசுகிறதோ முயற்சிக்கிறதோ சிக்கலை ஏற்படுத்துங்கிறத நாம வச்சுக்கோங்க. கம்முன்னு இருந்தால் தானாக கிடைக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா பெரிய அளவு நம்ம நம்ம கஷ்டப்படாமல் கஷ்டப்படாமல் ஈஸியாகவே அவங்கெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் பெருசாக அதை காம்ப்ளிகேட் பண்ணாதான் வம்பு. வரதை அக்செப்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் மண் செயல்னு இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கு பக்கவாக வேலை பார்க்கணும்னு இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் வேலை பார்க்குறப்ப நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க, பிகவ் பண்ணிக்குவீங்க. எப்பா நம்ம ஏதாவது பேசியிருந்தால் வம்புப்பா, நல்லபடியாக வந்ததை நம்ம கெடுத்துருப்போம் அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகும். அந்த பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறார், ஏழாம் இடத்ததிபதி. அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. மேலதிகாரிகள் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் உங்கள்கிட்ட இப்போ பெரிய அளவு பகைக்கிறது இதெல்லாம் இருக்காது. நீங்கள் பேசினாதான் வம்பு. அவங்க வீக்காக இருக்கிறப்ப நீங்கள் போய் ஃபர்தராக இது பண்ணி அவங்கள தொல்லை பண்ணுறது, இல்லை அவங்க அவங்களுக்கு எதிராக செயல்படுவது போல் செய்கிறது, இப்படி பண்ணிங்கன்னா தான் சிக்கலாகும். அதில் கவனம் தேவை. அண்டு மூணு பத்து கூடைய அந்த செவ்வாய் அவரும் அவரும் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ நல்லா முயற்சிக்கலாமே சார், நீங்கள் ஏன் வந்து முயற்சியிலையும் கைகட்டின்ட்டீங்க அப்படின்னாக்கா, அந்த செவ்வாய் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு ரொம்ப ஆகாதவர். நீங்கள் அப்படி ஒரு டல்லு பார்ட்டி, அப்படி குளிர்ச்சியான ஆள், அது ஒரு வெப்பக்கோள். நீங்கள் அதிரடியாக இப்போல்லாம் ஏதாவது செஞ்சீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வர்றது கெட்டுரும். அதனால தான் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினோராம் இடத்துலேருந்து பன்னெண்டில் வந்து உச்சமாயிடுவார். அப்போ விரயஸ்தானம் வலுக்க ஆரம்பிச்சிடும். மூணு பத்து முயற்சிக்கு வித்தை முயற்சிக்குரியவன் அண்டு அந்தஸ்து மரியாதை தொழிலுக்குரியவன். அவன் போய் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சமாகிறது தான் தப்பு. பெரிய அளவு அந்தஸ்து மரியாதை கிடைக்கும்னு சொல்லிட்டு வெட்டி விரயம் வீண் விலை அலைச்சலை பண்ணிடுவீங்க, வீண் முயற்சியை பண்ணி விரயத்தை வர வர வரவழைச்சிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதனால தான் கை கட்டின்ட்டு இந்த ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பரவாயில்ல, பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப ஓரளவு முயற்சி பண்ணலாம். அது கூட வர்றதை ஐந்து ஒன்பது வலுக்கிறப்ப நம்ம போய் மு முண்டி சிக்கல் பண்ணக்கூடாது. அப்படியே வர்றதை அக்செப்ட் பண்ணுறப்ப ஆச்சரியமான ரிசல்ட் இருக்கும். பெரிய பெரிய யோகிகள் ஞானிகள் எல்லாமே அக்செப்டன்ஸை தான் சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். எல்லாம் அவன் செயல்ன்ட்டு வர்றதை அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல், ரொம்ப உங்களை வருத்தி கொள்ளாமல், ரொம்ப அகங்காரமாக ஆணவமாக நான் செய்கிறேன்னு பண்ணாமல், என்ன ஸ்மூத்தாக அந்த சுச்சுவேஷனுக்கு தேவையோ அது படி பேசுவது செயல்படுவது செஞ்சாலே பெரிய அளவு லாபம் கிடைக்குங்க, வெற்றியும் கிடைக்கும். ஏன்னா அந்த சூரியன் பன்னெண்டில் மறையிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. சூழல் மற்றவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா, மேலதிகாரிகள் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் சிக்கல். அவங்கள்ட்ட போய் முரண்பாடு பண்ணிங்கன்னாக்கா உங்கள் நிம்மதி தான் போகும், சிக்கலாகும். அதில் மனசில் நாம வச்சுக்கணும். உங்கள் பேச்சும் அப்படி கொடுக்குற மாதிரி இந்த ராகு கேது பண்ணுறாங்க. ரெண்டு எட்டில் இருந்துட்டு அப்படி பேச்சை ஏற்படுத்தி முறிவு பிரிவு சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுவாங்க. அண்டு பன்னிரெண்டாம் இடம் வலுக்க ஆரம்பிச்சிடும். இரண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே ஐந்தாம் இடத்ததிபதி பதினொன்றில் இருந்தவர் ஐந்து எட்டு கூடையவர் பன்னெண்டில் வந்து மறைகிறார். அப்போ அதிர்ஷ்டம் பிரச்சனைகள் அந்த பெரிய திங்க் பண்ணிலாம் செய்கிறதெல்லாம் ஆபத்து. வர்றதை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெண்டாம் தேதி வரைக்கும் வேணால் பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு செயல்படலாம். அது கூட அவனே எட்டாம் இடத்ததிபதியாக போகிறதால நினச்சதுக்கு மாறாக நடக்கிற மாதிரியும் வரும், டக்குன்னு மாறி நடக்கும். அதனால தான் இந்த மாதமே என்ன சொல்லிட்டேன், வாய் மூடி கைகட்டி வெற்றி லாபம் அடைவும். வெற்றி லாபம் அடைவது உறுதி. நீங்கள் நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் அக்செப்டன்ஸ்னு அதை வாய் மூடி கை கட்டின்ட்டேன். அதை கவனம் வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் மறைகிறார்னா அடுத்து சுக்கிரனும் பூர்வ பாக்கியாதிபதியும் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பன்னெண்டில் வந்து மறைகிறார். இப்போ பன்னிரெண்டாம் பாவம் வகுக்கு வழுக்குது. சூரியன் ஏழாம் இடத்ததிபதி அண்டு நாலு ஒன்பது குறையவன், that is பூர்வ பாக்கியாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி ஐந்து எட்டு குடையவன் அவன். அடுத்து செவ்வாயும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பன்னெண்டில். அப்போ பன்னெண்டாம் பாவம் ஹெவியாக வழுக்குது. ஸோ அப்போ விரயங்களை தவிர்க்கிறதுக்கு நல்ல இந்த ஜெப தியானம் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள். இல்லாட்டி பெரிய வாயை வாயை கட்ட மாட்டீங்க, கண்டபடி பேசுவீங்க, சிக்கல் வரும். அண்டு முயற்சியும், ஏன்னா அந்த புதன் அப்படி ப சரி செவ்வாய் அப்படி பண்ண வைப்பார். மூணு பத்து கூடையவன் உச்சமாகிறப்ப என்ன பண்ணுவீங்க, அதை செய்வோம் இதை செய்வோம், இது வழியாக பயங்கர மரியாதை கிடைக்கணும். உச்சங்கிறப்ப அசட்டு குருட்டு தைரியத்தில் ஏதாவது செஞ்சு பெரிய அளவுக்கு சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு பெரிய விரயத்தை ச சந்திக்கிற மாதிரி ஆகிடும். நீங்கள் கம்முன்னு இருந்தாலே தானாக வெற்றி லாபம் கிடைக்கும், அப்படி ஒரு திருப்தி கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதியான புதனே எட்டாம் இடத்ததிபதியாக வந்து பன்னெண்டில் இருக்கிறப்ப அவர் பதினொன்றில் இருக்கிறப்பையும் நல்லது செய்வார், பன்னெண்டில் போய் மறையிறப்பையும் இந்த விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுப்பார்.
ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி பன்னெண்டில் இருக்கிறப்ப விரயமாயிடுமோ சிக்கலாயிடுமோன்னு இருக்கிறது எதிர்பாராமல் சூப்பராக திருப்தி சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி வரும். அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதியும் பன்னெண்டில் இருக்கிறப்ப அந்த பூர்வ பாக்கியம் கரெக்டாக வேலை பார்க்கும். நீங்கள் கம்முன்னு இருந்தால் தான், தூங்கி கொண்டிருந்தா அப்படின்னா அப்போ தான் அதை கைகட்டி வாய் மூடின்ட்டு. சரி, கைகட்டி வாய் மூடினாலே தூங்குற மாதிரி தான், அப்படியே இருக்கிறத சைலண்ட்டாக செஞ்சுட்டு போகிறது. ஆ ஊன்னு உணர்ச்சி கொந்தளிப்பில், ஏன்னா அதை செய்கிறதுக்கான வாய்ப்பை கொடுப்பார் சனி பகவான். லக்னத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார் இல்லைங்களா, அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வரார். அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓவராக அகங்காரத்தில் ஓவராக திமிரில் உங்கள் அறியாமையை வெளிப்படுத்தினீங்கன்னாக்கா அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதி லக்னத்தில் வந்து இருக்கிறப்ப ராசியில் இருக்கிறப்ப தானாக விரையது உங்களை தேடி வரும். அதனால தான் வாய் மூடி கை கட்டின்ட்டேன். பல வகையில் சிக்கலை தவிர்க்கிறதுக்கு இந்த ரெண்டு காரியம் செஞ்சிடணும். அதிகம் பேசக்கூடாது, முறிவு பிரிவு சிக்கலை வர வச்சுக்கிற மாதிரி. பெரிய அளவுக்கு பேராசையோடு முயற்சிக்கிறது, பெரிய தாங்குகிற அகங்காரத்தில் பண்ணுறது. ஏன்னா செவ்வாய் அப்படி பண்ண வைப்பார், சனி பகவானும் ஆட்சியாக இருந்து அப்படி பண்ணுறார். ஏன்னா செவ்வாய் உச்சமாவதால் கண்டிப்பாக செய்வீங்க. அதனால தான் அந்த முயற்சியிலையும் கவனம் தேவைன்னு கைகட்டின்ட்ட. வெற்றி லாபம் புதனும் சுக்கிரனும் போட்டி போட்டுட்டு கொடுப்பாங்க. அண்டு ஒரு திருப்தி சந்தோஷத்தையும் அடுத்த ஒரு அவங்க லாபத்தையும் திருப்தி இந்த விபரீத ராஜயோகத்தையும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏன்னா பதினோராம் இடம் பன்னெண்டாம் இடத்துல இரண்டு அந்த ரெண்டு பேர் பய பயணிக்கிறது சூப்பர். என்ன அந்த சூரியன் செவ்வாய் இருந்து தான் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திடுவார். வாயை வாய் மூடுறது முடியாமல் போயிடும். அண்டு முயற்சி பண்ணுறத உங்களை அறியாமல் மற்றவங்க சூழல் அப்படியே பார்ட்னர்ஸ் தூண்டி விட்டுருவாங்க, ஏதாவது தூண்டி விட்டுருவாங்க, பேசிடுவீங்க, ஏதாவது முயற்சி பண்ணிடுவீங்க, அது சிக்கலை ஏற்படுத்தும். சும்மா இருந்தால் வெற்றி லாபம் வந்துடும். இதை மனசில் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா அது ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு மிக எளிதாக போயிடும். அவங்க இயல்பே இப்படி மாறிடும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.